ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Singappenne promo வீடியோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமாக என்ன காட்டியிருக்காங்கன்னா, ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரியே ஆனந்தி அன்பு லவ்வை விட ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது என்ன பிரச்சனைன்னா, நம்ம ஆனந்தி வந்து கர்ப்பமாக இருக்கிற விஷயம். அது வந்து இந்த ப்ரோமோவில் நமக்கு முக்கியமாக காட்டியிருக்காங்க. என்னென்னா, இந்த ப்ரோமோ பொறுத்தவரை முதல்ல என்ன காட்டியிருக்காங்கன்னா, நம்மளோட ஆனந்தியோட கிராமத்தில் அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு சாதகக்காரரை கூப்பிட்டு வந்து சாதகம் பார்த்துருக்காங்க. அதாவது நம்ம சொன்ன மாதிரியே மூ மூத்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ண மாதிரி காட்டியிருக்காங்க. அப்போ அந்த சாதகக்காரர் ஒரு ஒரு விஷயம் சொல்லுதாரு. அதாவது மொத மொத ஒரு கல்யாணம் நின்று நின்னது வந்து உங்கள் கூட பிறந்தனால நின்னுது. அதே மாதிரி இந்த கல்யாணமும் அவள் கூட பிறந்த பிறப்பால தான் நிற்கும், பிரச்சனை வருங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது என்ன பிரச்சனைங்கிறத ஓரளவுக்கு நம்மளை கண் நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். அது என்னென்னா, நம்ம ஆனந்தி மாசமாக இருக்கிறத அதை வந்து நான் உறுதியாக சொல்லுவேன், இதுதான் நடக்குங்கிறத கன்ஃபார்மாக நம்ம சொல்ல முடியும். அதை விட இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நம்ம அன்பும் ஆனந்தையும் ஒரே அந்த காமன்லேயே வேலை பார்க்குறதுக்கு வந்து நம்ம மகேஷோட அம்மா வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்னென்னா, இவங்க அன்பும் ஆனந்தியும் இதே கம்பெனியில் இருந்தால் இவங்க ரெண்டு பேர் லவ் தான் பெருசு வளருமே தவிர அன்புவை ஆனந்தி கண்டுக்க மாட்டாங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நம்ம மகேஷ் சாரோட அம்மா வந்து இந்த பிளானே போட்டது. ஆனந்தியை மன்னிக்கிற மாதிரி மன்னிச்சு விடுற மாதிரி விட்டு இவங்களை வந்து ரெண்டு பேரும் லவ்வை வந்து வளர்த்து விட்டு காய் நவுத்தாங்கிறத தெளிவாக புரிய காட்டிட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொரு பக்கம் என்னடான்னா, அன்பும் ஆனந்தியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம ஆனந்திக்கு வந்து வாமிட்டு வந்துட்டு, அது என்ன வாமிட்டுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதை வந்து கொஞ்சம் பொறுத்து தான் நம்ம காட்டுவாங்க. இப்போதைக்கு இந்த சாப்பாடு ஒத்துக்கிடலை, ஏதோ ஒரு அலர்ஜியில் வாமிட் வந்துட்டுங்கிற மாதிரி தான் காட்டுவாங்கங்கிறது நல்லாவே நமக்கு தெரியும். ஏன்னா உடனே அந்த விஷயம் வெளியே வந்துட்டுனா ஒரு ஒரு விறுவிறுப்பு இருக்க இருக்காதுங்கிறனால இதை கண்டிப்பாக காட்ட மாட்டாங்கங்கிறத தெளிவாகவே நமக்கு காட்டியிருக்காங்க. இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது நாலு பக்கமும் ஆனந்திக்கு பிரச்சனைங்கிற மாதிரி ஒவ்வொ தேன்கூட்டிலேருந்து தேனியாக வந்த கதையாக அவளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுதுங்கிறத நல்லா தெள்ள தெளிவாக இந்த ப்ரோமோவில் காட்டியிருக்காங்க. பட் அதனால் யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்லா விறுவிறுப்பாக இப்போது டைரக்டர் வந்து விறுவிறுப்பாக அந்த கதையை கொண்டு போகிறதுக்கு என்னென்ன வழியோ எல்லாமே பண்ணியிருக்காரு. நல்லாயிருக்கு, எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் நம்ம வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.